இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால் கத்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாக கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம் கத்தனல்லவர் அமையநிலை லூயாம் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் நல்லவர் வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸில் உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம் கத்த நல்ல வராமே நல்லே லூயா நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள் கத்தோடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன் பெறலாம் கத்த நல்லவர் அலை மோதும் ஆழ்கடலில் ോും ആൾക്കടലിൽ അടി നാനോ സെറ കപ്പൽ അടിയാനോ സു കപ്പൽ ആണ്ടവരെ നീ പാരുമയ എന്തിൽ മാലുമിയായി கப்பலில் மாலுமியாய் அலைமோதும் ஆழ்கடலில் அடைய நானோர் சிறு கப்பல் அடிய நானோர் சிறு கப்பல் எத்திசையில் நான் சென்றிட வேண்டும் நான் அறியேனே ോും ആൾക്കടലിൽ അടിയ നാനോ സു കപ്പൽ അടിയാനോ സു കപ്പൽ സു പഴുതൊൻ ിൽ അടിയ നാനോ സെരു കപ്പൽ അടിയോർ ചെറു കപ്പൽ മാലുമിയായി പാരുമയ കപ്പലിൽ മാലു வரினும் அரும் துணை நீரே பெரும் புயல் வரினும் அரும் துணை நீரே சுய பலமல்ல உம் என்பே போதும் அடைக்கலம் நீரே என்றென்றுமாய் அடைக்கலம் நீரே என்றென்றுமாய் மோதும் ஆழ்கடலில் ൂർ ചെറു കപ്പൽ അടിയ നാനോർ ചെറു കപ്പൽ ആണ്ടവരീ പാരുമയ എന്തായലിൽ മാലുമിയായാത്തുമാവേ கலங்குகிறாய் நீன் தியங்குகிறாய் என் நாத்து மாபே நீன் கலங்குகிறாய் நீன் அவர் வார்த்தை உண்டு அன்பு உண்டு தேவாபிமுண்டு கத்தர் உண்டு அவர் வார்த்தை உண்டு அன்பு உண்டு உண்டு உன் காயங்களை கட்ட யாரும் இல்லையோ உன் சஞ்சலத்தை நிற்க யாரும் இல்லையோ உன் காயங்களை கட்ட யாரும் இல்லையோ உன் சஞ்சலத்தை நிற்க யாரும் இல்லையோ കത്തരുണ്ട് അവർ വാർത്ത ഉണ്ട് അൻപ ഉണ്ട് ദേവാത്തുമാവേ നീൻ കലങ്കുഗ്രായ് നീയേ തായ് നീ നെത്തതെല്ലാം എതിരാനതോ വഴി കാട്ടും യാരുമില്ലയോ ീ നല്ല എതിരാനതോ വഴി കാട്ടും യാരുമില്ലയോ കത്തരുണ്ട് അവർ വാർത്തയുണ്ട് അൻപ ഉണ്ട് ദേവവി ഉണ്ട് എന്നാത്തുമാവേ നീൻ കലങ്ങുക நீ தியங்குகிறாய் உன்னை விசாரிக்கவும் யாருமில்லையோ தள்ளப்பட்ட கல்லை போல் நிற்கிறாயோ உன்னை விசாரிக்கவும் யாரும் இல்லையோ தள்ளப்பட்ட கல்லை போல் நிற்கிறாயோ கத்தருண்டு அவர் வார்த்தை உண்டு அன்பு உண்டு வாவி முண்டு என் நீ என் கலங்குகிறாய் நீ என் தியங்குகிறாய் இருள் சூழ்ந்த அஞ்சிடேன் அஞ்சிடேன் என்னேசு சுய என்னோடு இருப்பதால் மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில் அவியால் அபிஷேகித்தார் அஞ்சிடேன் அஞ்சிடேன் என்னே சு என்னோடு இருப்பதால் இருள் சூழ்ந்த லோகத்தில் இமைப்போல அஞ்சிடேன் அஞ்சிடேன் என்னே சூயின் ஓடிருப்பதால் அலைகள் படகின் மேல் ஓதி ஆழ்த்தினாலும் கடல் மேல் நடந்து வந்து கத்தரே என்னை தூக்கினார் அமைதி படுத்தினார் அஞ்சிடேன் அஞ்சிடேன் என் சுய என்னோடு இருப்பதால் இருள் சூழ்ந்தலோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் ിൽ വിട്ട യാരും ഇല്ലേ ഉദവിയായിപ്പതേസുവേ കഷ്ടേങ്ങളിൽ ബലവിനേരങ്ങളിൽ ബലനായിരുന്നിടുമേ அறியாமையின் நேரங்களில் அறிவை தாரோமே பலவீன நேரங்களில் பலனாயிருந்திடுமே அறியாமையின் நேரங்களில் அறிவை தாரோமே கூடவே കഷ്ടേരങ്ങളിൽ പാതെ മാറിപ്പോകുംപോതേ ആലോചന തന്നിടുമേ പരലോകിൽ ഒരു ഇടത്തെ താരുമേ പാത മാറിപ്പോകും പോതേ പരലോകിൽ ഒരു ഇടത്തെ എനക്കും താരുമേ യേസുവേ കഷ്ടമായ നേരങ്ങളിൽ പുൽ കാറ്റൂന്തായ് മാറ്റും എന്തേ come say to me